ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஒய்ஃபோட பர்த்டே. ஸோ அதனால் இன்றைக்கி ஸ்பெஷல் வெஜ் பிரியாணி, அப்புறம் cauliflower sixty five, அதோட அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு, கேக் கட்டிங் எல்லாம் இருந்துச்சு. ஜஸ்ட்டு பாருங்கள்.
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே. உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே. காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே. எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லை அடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்கள் எல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி. இது ஸ்வர்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே.